அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஷைன் பிடி. இப்போ ஒரு ஒரு அழகான ஒரு இடத்த உங்களுக்கு காமிக்கிறேன். அந்த அழகான ஒரு இடமும் அதில் சுற்றி எந்த அளவுக்கு ஒரு அசிங்கமாகவும் செஞ்சு வச்சுருக்காங்கன்ட்டு இந்த வீடியோவில் பார்க்கலாம்.
சோலைகளும் அதன் மகரந்தமும் நாம் இழந்து தவிப்பதே. வாழும் உலகில் குப்பைகள் சேர்த்த நியாயமா? உன் வீட்டினை மட்டும் சுத்தம் செய்தால் போதுமா? நோய்களும் ஏனோ வாழ்வது வீணோ, கங்கையும் தினமே கலங்குதே ஆளை.
நாம் இப்போ பார்த்த இந்த ஏரி சிட்லப்பாக்கம் ஏரி சென்னையில் இருக்குது. இந்த ஏரி சுற்றி ஏறத்தாழ ஒரு ரெண்டு மூணு கிலோமீட்டருக்கு இந்த மாதிரி தான் குப்பைகளை போட்டு வச்சுருக்காங்க. கோழியோட கழிவுகளும் பிளாஸ்டிக் குப்பைகளும் மற்ற இதர குப்பைகளும் போட்டு வச்சுருக்காங்க. ஒவ்வொரு வருஷமும் இங்கே தண்ணி வருது. இந்த ஏரியை தாண்டி அவ்வளோ தண்ணி வந்து நிற்கும். இந்த சுற்றுவட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், தெரிஞ்ச ஒரு விஷயம். இது மாதிரி குப்பைகளை வந்து போட்டால் எப்படி ஏரி வந்து தண்ணி வந்து உள்வாங்கும்? இதை வந்து தடுக்க அரசு வந்து உடனே முயற்சி செய்வோம். அனைவரும் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். அனைவருக்கும் நன்றி. நான் உங்கள் ஷைன் பிடி. இது நாம் வாழும் பூமி, பாதுகாப்பது நம் ஒவ்வொருவரின் கடமை. நன்றி.